மத்திய அரசு தூய்மை இந்தியா திட்டம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி தலைமை தபால் நிலையம் சார்பில் செப்டம்பர் பதினாறு அன்று விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தலைமை தபால் நிலைய அதிகாரி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியில் தபால் துறை ஊழியர்கள் ஏராளமாக கலந்து கொண்டனர். Palakkad road, Kovai road, Udumalai road வழியாக சென்ற இப்பேரணி மீண்டும் தலைமை தபால் நிலையத்தில் நிறைவடைந்தது. தூய்மை இந்தியா திட்டம் குறித்த பேனர்களை ஏந்தியவாறு ஊழியர்கள் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
தூய்மை இந்தியா திட்டம் மகாத்மா காந்தியினால் தொடங்கப்பட்ட திட்டத்தை வந்து இப்போ அஞ்சலகம் எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க, நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதை அதனுடைய முக்கியத்துவமாக வந்து இன்னைக்கு வந்து அந்த பிளட்ஜை எடுத்துட்டு அந்த தூய்மை இந்தியா பயன்படுத்தி அந்த பேனர்களை யூஸ் பண்ணி எல்லாரும் வந்து தூய்மைப்படுத்தணும். நம்ம இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தாலும் தூய்மைப்படுத்தணும். அதே மாதிரி வீட்டுப்புறங்கள், பக்கத்து வீடுகள், அண்டை வீடுகள், எதிர் எல்லா பக்கங்களையும் வந்து தூய்மையாக வந்து வைத்திருக்க வேண்டும் என்று வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து உத்தரவுப்படி நாங்கள் வந்து இந்த இங்கே வந்து ஒரு பிளட்ஜ் எடுத்துட்டு அது ஒரு ஒரு சின்ன ஒரு வேற ரேலி வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம்.
ரேலி ரேலி
அதனால் வந்துட்டு எல்லா மக்களும் வந்து இதை பயன்படுத்தி, பொதுமக்களும் இதை வந்து பயன்படுத்தி எல்லாரும் வந்து தங்கள் இருக்கக்கூடிய இடங்களை வந்து தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சாரமாக இந்த நடைப்பயணம் நாங்கள் மேற்கொண்டுள்ளோம்.
உங்க பேருங்க சார்?
சீனிவாசன், Post master.
என்னவா இருக்கு? Post master.